Sunday special இன்றைக்கி பன்னீர் தோசைங்க. காலையில் breakfast டுக்கு பன்னீர் தோசை பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தோசை தவாவில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பன்னீர், வெங்காயம், கேப்சிகம், டமாட்டோ, ஆனியன் எல்லாம் சேர்த்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி தோசை தவாவில் தோசையை ஊற்றிட்டு நம்ம மேலே பன்னீரை போட்டுக்கணும். இதுக்கு வந்து கார சட்னி நம்ம மேலே ஆட் பண்ணோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முட்டை வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். பீஸா மாதிரியே டேஸ்ட் இருக்குங்க. பீஸா கேட்டு அடம் பிடிக்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. லேசாக மேலே அப்படி தட்டி கொடுங்க. தட்டி கொடுத்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருங்க, கிளக்கூடாது. சாஸ் கொஞ்சம் தடவிட்டு நம்ம அப்படியே பெரட்டி போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம் பிளேட்டில். சூப்பரான பன்னீர் தோசை ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய். சூப்பராக இருக்குங்க.